எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? இப்போ நாம் இருக்கிறது எங்க? சென்னையில் புத்தக கண்காட்சி, புத்தக விழா திருவிழானே சொல்லலாம். இது வந்து 48வது புத்தக கண்காட்சி. ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். அது மாதிரி ஒரு 48 ஆண்டுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது 48வது ஆண்டு. சென்னையில் நந்தனம் YMCA பள்ளி இருக்குங்களா, அந்த பள்ளியில் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு இது. புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள், பதிப்பகங்களுடைய ஒரு இது இருக்கும். இதில் வந்து முகப்புலேயே வந்து நல்ல ஒரு இது வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இதான் வரக்கூடிய இடம். மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால மக்கள் காலையிலேருந்து கொஞ்சம் பரபரப்பாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மதியத்துக்கு மேலெலாம் இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க. இது வந்து அரங்கம், நூல் வெளியீட்டு விழா இதெல்லாம் நடக்கும். இது உள்ள, அது இந்த உள்ள இந்த அரங்கத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் அந்த புத்தகங்களை பற்றின திறனாய்வு, அப்புறம் சிறப்பு அழைப்பாளர், விருந்தினர்கள் அதை பற்றி பேசுகிறது, அப்புறம் புத்தக அதை எழுத்தாளர், வெளியீட்டாளர்கள் புத்தகங்களை தங்களுடைய புத்தகங்களை பற்றி பேசுகிறது, இதெல்லாமே இதில் இருக்கும். இந்த அரங்கத்துக்குள்ளே நடக்கும். அதுக்கு அடுத்ததாக இந்த இடம், இப்போ இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப அழகாக பாருங்கள். நம்ம திருவள்ளுவர், இந்த பக்கம் காந்தி, அந்த பக்கம் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் வச்சுருக்காங்க. உலக மூத்த பேராசான் திருவள்ளுவரோட சிலையை வச்சுருக்காங்க. செய்யப்பட்டது தான் இது. வந்து இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்ற அந்த மெட்டீரியலில் செய்யப்பட்டது தான் காந்தி. நல்ல ஒரு நல்ல வடிவமைப்பு. இதில் வந்து நம்ம தமிழ் புத்தகங்கள், நம்ம சங்க இலக்கியங்கள் வந்து இருக்கிற புத்தகங்கள், திணை வழி 50, களவழி 40, ஐந்திணை 70, ஐந்திணை 50, இனியவை 40 அப்படின்னு சொல்லி இன்னும் பல்வேறு புத்தகங்கள். பாருங்க, திருக்குறள், நாலடியார், முதுமொழி காஞ்சி, பழமொழி, ஆசாரக்கோவை, ஏலாதி அப்படிங்கிற பல்வேறு புத்தகங்களுடைய ஒரு சங்க இலக்கியத்திலேருந்து இருக்கிற தொகுப்புகளில் இருக்கிற ஒரு இதை வந்து ஒரு மாதிரி வடிவங்களாக வச்சுருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு. வாங்க அப்படியே வந்து புத்தக அரங்கத்துக்குள்ளே போவோம். சரிங்களா? இங்கே வந்து பல அரங்கங்கள் வச்சுருக்காங்க. அது வரிசையில் இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு அரங்கம், ஒரு ஒரு நுழைவாயில். இப்படி எத்தனை அரங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து ஆரம்பிக்குது. 1 2 3 4 5 6 7 8 9, 9 நுழைவாயில் அரங்கங்கள் இருக்குது. ஆனால் அரங்கத்தோட நுழைவாயில் 9 இருக்குது. இல்லை எந்த வழியாக போனாலும் இது சுற்றி சுற்றி வரும் உள்ள. நாங்கள் அப்படியே போகலாம்.
நம்ம வந்து இப்போ ஔவையார் பாதையில் போகிறோம். இருக்கு.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 4 மற்றும் 3 வழங்கப்படுகிறது.
பார்த்துங்க, இருக்கு.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குட்டி குட்டி பிள்ளைகள்லாம் கூட வராங்க. இங்கே தான் அரங்கம். அரங்கத்துக்குள்ள ஜஸ்ட் கெட் புக்ஸ் வர்த்தமான் பதிப்பகம் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்கும். அரவாணன் தமிழ் கோட்டம், அப்பா அரவாணன் சொல்லி தமிழ் அறிஞர், அவருடைய நினைவேந்தலை ஒட்டி அவருக்கு ஒரு அரங்கம்.
பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு
அப்புறம் you are live,
அறிவிப்பாளர்
உங்களால் பார்க்க முடியுதா?
புத்தக காட்சி அலுவலகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது வந்து வானதி பதிப்பகம் அப்படின்னு பழைய பதிப்பகம், சூரியன் பதிப்பகம், புதிய, இந்த மாதிரி நிறைய பதிப்பகங்கள் இருக்குது இங்கே. பீப்புள்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் அப்படின்னு, ப்ளூம்ஸ் அகாடமி, நிறைய புத்தகங்கள் படிக்கிறதுக்கான, அதாவது கல்வி தொடர்பானது, இன்னும் எண்ணற்ற துறைகள். அது தவிர பொது நூலகங்கள், பொதுவாக இப்போ அடையாளம் பதிப்பகம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சிறுகதைகள், நாவல்கள், அப்படி இன்னும் பல்வேறு தரப்பட்ட புதினம், காற்று நாவல்கள். மக்கள் இது ஒரு வழி வந்துட்டு இருக்காங்க மக்கள். இப்படி புத்தகங்கள் தொடர்ந்து எழுதப்படுகிறது. Voice of Buddha, Voice of Buddha editions, world of Baba Saheb doctor Ambedkar, Ambedkar எழுதிய புத்தகங்கள்,
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 7 இளங்கோவடிகள் பாதையில் வழங்கப்படுகிறது.
அவரை பற்றிய புத்தகங்கள், அவர் எழுதிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி இது முழுக்க அம்பேத்கருடைய
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்காஸ்ட்.
கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் இளங்கோவடிகள் பாதையிலும் டிக்கெட் கவுண்டர் எண் 1 பாரதியார் பாதையிலும் வழங்கப்படுகிறது. நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Kannadasan பதிப்பகம் பாருங்க. இது கண்ணதாசன் பதிப்பகம். இங்கேயே முடிப்போம், இதுக்கு மேலே கிடைக்க மாட்டுது.
வாசக பெருமக்கள் பணிவான கவனத்திற்கு டிக்கெட் கவுண்டர் எண் பாரதியார் பாதையில் வழங்கப்படுகிறது.
வாசி ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் வனவாசி.
வாசக பெருமக்கள் முயற்சியை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தில் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிக்கெட்
மனம் தரும் பணம், மனவாசம். வனவாசம் வந்து இது மனவாசம். நிறைய பெரிய பகவத்கீதை, நிறைய அரசியல் ஆயிரம் பாருங்க. நிறைய புத்தகங்கள். இது பல்வேறு புத்தகங்கள் இருக்கும், பல பேரோட புத்தகங்களும் இருக்கு. சன் பதிப்பகத்தோட எப்படி இருக்கா பாருங்க, கம்பீரமாக கண்ணதாசன் பதிப்பகம். இது 599 ரூபாய் இந்த புத்தகம். ரெண்டு இதுல இது அர்த்தம் இல்லை பாருங்க. ஒரு நிறைய புத்தகங்கள் இருக்கு, சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 புத்தகங்கள். 11 10 10 புத்தகங்கள் இருக்கு. 10 புத்தகங்கள் அடங்கியது எவ்வளவுன்னா இது இருக்கு. இதெல்லாம் 10 புத்தகம் 599 ரூபாய் கிட்டத்தட்ட. இது புத்தகங்கள் அடங்கிய ரூபாய் கம்மி, வாங்கலாம். நல்ல விலை மதிப்பில்லாததான புத்தகங்கள், அதனால் வாங்கலாம். காமத்தில் தலாயிலமா பாருங்க, பழமையான ஞானம்,
வாசக பெருமக்கள் பரிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1இல் பாரதியார் பாதையிலும் டிக்கெட் கவுண்டர் எண் 2 இளங்கோவடிகள் பாதையிலும் வழங்கப்படுகிறது.
பணமே ஆளுமை, பாக்கியராஜின் பதிவு, சேகுவாராது புரட்சி, உலக புரட்சியாளர் சேகுவாரோட புத்தகம் பொலிவியன் டைரி அப்படின்னு சொல்லி அவர் பொலிவியாவுக்கு போயிருந்தப்ப அவருடைய அனுபவங்கள், வாழ்வியல் அனுபவங்களை பற்றி.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தில் செல்லுமாறு அன்போடு
இது மோட்டார் சைக்கிள் டைரிஸ்னு இது ஆவணப்படமாக வந்திருக்கு, திரைப்படமாக வந்திருக்கு, புத்தகங்களாகவும் இருக்குது. இதுதான் சேகுவாரோட. அதே மாதிரி கியூபா புரட்சி, அவர் கியூபாவுக்கு போய் புரட்சி செய்த போது உள்ளது கியூபா புரட்சியோட குறிப்புகள். அப்புறம் எனக்கும் ஒரு கனவு, இது வந்து நிறைய ஊக்கத்திற்கான கதைகள், மோட்டிவேஷன், வர்கீஸ் குரியன், எளிய வழிமுறை.
இஸ்லாமிய ட்ரஸ்ட் நிறுவனம் அவங்களும் போட்டிருக்காங்க. இங்கே புத்தக அரங்கம், திருக்குரான், திருக்குரான் தமிழ் மூலம் தமிழாக்கம் விளக்குறை 200 ரூபாய், 700 ரூபாய் புத்தகம் 200 ரூபாய் கிடைக்கும் திருக்குரான். இப்போ இதெல்லாம் வந்து உமர் அப்படின்றவர், இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, மற்ற மதத்தினரும் படிக்கலாம். மற்ற மதத்தினர் படிக்கும் பொழுது தான் இப்போ இஸ்லாமியரை பற்றின ஒரு இஸ்லாமை பற்றின புரிதல், இஸ்லாம் அந்த மதம் சமயம் சொல்கின்ற நெறிகளை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்தது அப்போ அதில் இருக்கிற நல்ல நல்ல வழிகள்லாம் எடுத்துக்க முடியும். அப்போ அதை பின்பற்றுகிற, அதை மதமாக கொண்டிருக்கிற மக்களை பற்றின ஒரு புரிதலும், அவர்களை நாம் வந்து சக மனிதர்களாக அன்போட நடத்துவதற்கான ஒரு பண்பும் கிடைக்கும். அதனால தான் மற்ற மதத்தினர், மாற்று மதத்தினருடைய அந்த கருத்தாக்கங்கள் என்ன, அவங்களுடைய கோட்பாடுகள் என்னன்றதும் படிக்கணும். இப்போ அதே போல் இஸ்லாமியர்களும் பிற மதத்தினரோட படிக்கணும். ஏன்னா மதங்கள் உருவாயிடுச்சு, வேற வழி இல்லை. இப்போ வந்து நம்ம மதங்களே எல்லாத்தையும் வேண்டாம்னு தூக்கி போட்டு போக முடியாது. அப்போ அதில் இருக்கிற பிழைகளை நீக்கிட்டு, குறைகளை நீக்கிட்டு சரியானவைகளை நோக்கி நம்ம நகரணும். அப்போ சக மனிதர்களுடைய ஒரு அன்போட வாழணும், இரக்கத்தோட கருணையோட அவர்களை நம்மை போன்றே கருதணும். அப்படின்னா அதற்கு அந்த மதங்கள் வாழ்வியலுக்கு சொல்லப்பட்ட நெறிகளை நம்ம எடுத்துக்கணும். எல்லா மதங்களும் அன்பை போதிக்குது, கருணையை போதிக்குது, இரக்கத்தை போதிக்குது, சக உயிரை உன் உயிராக நேசி அப்படின்னு சொல்லுது. அப்போ அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத எல்லா மதங்கள்லேருந்தும் நான் எடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்ம இஸ்லாம், கிறிஸ்தவம், பௌத்தம் அப்படின்னு இந்து, தமிழில் இருக்கிற சைவ சமயங்கள், வைணவ சமயங்கள், ஆசிவகம்ன்ற பழைய சமயம் இருக்குது. அதுதான் தோற்றுவாய், அதுதான் துவக்கம். இயற்கையை வழிபட்ட ஒரு இடம், இயற்கையை போற்றி பாதுகாத்த வழிபட்ட, அதுலேருந்து அடிப்படையாக கொண்டதாக தான் எல்லா மதங்களும் இருக்கிறது. அதுதான் உண்மை.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசனைக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 பாரதியார் பாதையிலும், டிக்கெட் கவுண்டர் எண் 2 இளங்கோவடிகள் பாதையிலும் வழங்கப்படுகிறது.
இதை நம்ம புரிந்து கொள்றதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். சரி, மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இந்த லைவ் ரொம்ப நேரம் போக முடியல, ஏன்னா சிக்னல் விட்டு விட்டு கிடைக்குது.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு பயணிக்குமாறு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த லைவை இதோட நிறைவு செய்கிறேன். வேற தொகுத்த வீடியோக்களில் நம்ம பதிவாக நான் போடுறேன், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், முக்கியமாக கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்களும் வாங்க, இந்த நம்ம புத்தக கண்காட்சிக்கு வாங்க. வர 12ஆம் தேதியோட முடியுது. 12ஆம் ஜனவரி 12ஓட முடியுது. அதான் அடுத்த வாரத்தோட இந்த நிறைவு பெறுது. இல்லங்களில் ஒரு பெரிய நூலகங்கள் அமைக்கலனா கூட ஒரு குறிப்பிட்ட அளவான ஒரு புத்தகங்களையாவது வாங்கி வைங்க, படிக்கலாம், எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். அதேமாதிரி புதிய புத்தகங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை படிங்க. அதுதான் அதுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாக இருக்கும், அந்த எழுத்தாளர் கொடுக்குற மரியாதையாக இருக்கும், அந்த கருத்துக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும் அப்படின்னு
வாசகர் பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான முயற்சியில் டிக்கெட் கவுண்டர் 3 அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாசகர் பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான முயற்சிக்கு டிக்கெட் கவுண்டர் 3 பாரதியார் பாதையில்.